Hello friends, welcome to Mayura Creation. நாம் இப்போ பவர் மிஷினில் பாபினில் நூல் சுற்றுறது, மிஷின் நீடில் எப்படி நூல் கோக்குறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு த்ரெட் எடுத்து த்ரெட் ஹோல்டரில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு மேலே 2 ஹோல்ஸ் இருக்கும், அதில் ஏதாவது ஒரு ஹோல்ஸ் வழியாக நூலை விட்டு அப்படியே எடுத்துகிட்டு வாங்க. எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இந்த சைடில் 3 ஹோல்ஸ் இருக்கும். அதில் ஒரு ஹோலில் விட்டு ஃபஸ்ட்டு ஹோலில் விட்டு தேர்ட் ஹோல் வழியாக வெளியே எடுக்கிறோம். எடுத்துட்டு கீழே பாருங்கள், அதில் ஒரு ஹோல்ஸ் இருக்கும். அந்த ஹோல்ஸ் வழியாக விட்டு வெளியே எடுத்துக்கலாம். ப்ரெஷர் ஃபுட் மாதிரி இருக்கு பாருங்கள், அதில் போடுங்க. போட்டுட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக கீழே வாங்க. கீழே வந்துட்டு அந்த ப்ரெஷர் ஃபுட் வழியாக சுற்றி எடுத்து அதில் ஒரு கம்பி இருக்கும், அந்த கம்பிக்கு உள்ளேயும் விட்டு அதுக்கு மேலே ஒரு லாக் இருக்கும், அந்த லாக் வழியாக விட்டு மேலே இந்த சைடு கொண்டு வந்துருங்க. இந்த சைடு கொண்டு வந்துட்டு இதில் இருக்க லாக் எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு டேரெக்டாக கீழே வந்துட வேண்டியதான். நார்மல் sewing machine இருக்கிற மாதிரி கொஞ்சம் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும், ரொம்பவே டிஃப்ரென்ஸ் ஒன்று இருக்காது. இந்த சைடில் போட்டிங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும். அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு வந்து நீடில் நம்ம லாக் பண்ணிக்கலாம். நீடில் வழியாக த்ரெட்டை வெளியே எடுத்துக்கலாம். இவ்வளோ தான். 1 or 2 times நீங்கள் போட்டு பார்த்துட்டிங்கனாலே சூப்பராக போட தெரிஞ்சிடும் உங்களுக்கு. இப்போ நம்ம தச்சு பார்க்கலாம். நீட்டாக தையல் விழுந்திருக்கு பாருங்கள். இப்படி நம்ம ஒரு கலர் நூல் போட்டு தச்சிட்டு இருக்கும்போது தான் ரொம்ப ரொம்ப அர்ஜென்ட்டு அப்படின்னு ஒரு அல்ட்ரேஷன் பண்ணி தாங்கன்னு கொண்டுட்டு வருவாங்க. அந்த டைமில் நம்ம முடியாதுன்னு சொல்ல முடியாது. அந்த டைமில் நாம் வேறு கலர் நூல் போட்டு ஸ்டிச் பண்ண வேண்டியிருக்கும். அந்த டைமில் நாம் ஈஸியாக எப்படி நூல் கோக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கு த்ரெட் ஹோல்டரில் இருந்த த்ரெட்டை கட் பண்ணி வேறு கலர் த்ரெட்டு கூட ஒரு நாட் போட்டு எடுத்துக்கணும். பாருங்கள், அப்படி கட் பண்ணிட்டேன்னா கட் பண்ணிவிட்டு அது வழி அதுக்கு பக்கத்தில் நம்ம வேறு என்ன கலர் நூல் போட்டு தைக்க போகிறோமோ அந்த கலர் நூல் போட்டு ஒரே ஒரு நாட்டு, ரொம்ப பெருசு பெருசாக நாட் போடக்கூடாது, ஒரு சின்ன நாட்டு லைட்டாக போட்டு எடுத்துக்கோங்க. டைட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஒரே ஒரு நாட் தான் போட்டேன், ஒரு சின்ன நாட் போட்டு இழுத்துருக்கேன், அவ்வளோதான். இப்படியே பிடிச்சி கீழே வர இழுக்கலாம். அந்த நூலை நீடில் விட்டு வெளியே எடுத்துட்டு அந்த வழியாக நம்ம வெளியே எடுக்கலாம். பாருங்கள் நான் எப்படி இழுக்கிறேன்னு. நீடிலிருந்து வெளியே எடுத்துட்டேன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியணும்னு நான் ஸ்கிப் பண்ணாமல் காட்டுறேன் பாருங்கள். அப்படியே வெளியே வரும், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நம்ம மேலேருந்து கீழே வர போட்டோன்ட்டா இந்த நீடில் கிட்ட வரும்போது அந்த நாட்டு சின்னதாக இருந்ததுன்னா டக்குன்னு வந்துடும். சின்னதாக போடுங்க, போட்டு வெளியே திருப்பிக்கிறோம், அவ்வளோதான். சூப்பராக போட்டாச்சு. இப்போ நம்ம பாபினில் நூல் சுற்றுறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு உங்களுக்கு என்ன கலர் நூல் தேவையோ அந்த கலர் நூலை த்ரெட் ஹோல்டரில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அது மேலே இருக்க ஹோல்ஸில் ஏதாவது ஒரு ஹோல்ஸ் வழியாக எடுத்துக்கோங்க. 2 ஹோல் இருக்குது பாருங்கள், அதில் நீங்கள் எந்த ஹோல் வழியாக எடுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதாவது ஒரு ஹோல் வழியாக த்ரெட்டை வெளியே எடுங்க. வெளியே எடுத்துட்டு த்ரெட்டு சுற்றுறதுக்கு இங்கே ஒரு டென்ஷன் செட் இருக்குது பாருங்கள். பாபின் வெண்டருக்குள்ளே டென்ஷன் செட்டில் போடுங்க. போட்டு ஒரு ஹோல்ஸ் வழியாக சுற்றி அந்த டென்ஷன் செட் வழியாக வெளியே எடுங்க. வெளியே எடுத்துட்டு வெளியே எடுத்துட்டு பாபின் இருக்கு இல்லையா, பாபினில் நூலை சுற்றுங்க. 1 or 2 times சுற்றினா போதும். லைட்டாக ஒரு சுற்று சுற்றி வைங்க, இல்லைன்னா கழட்டுறோம் இல்லையா. லைட்டாக சுற்றிட்டு பாபின் வைண்டரில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு லாக் போட்டுருங்க. போட்டுட்டு இப்போது நம்ம நீடில் பாருங்கள், நீடில் பார் கீழே இருக்குது பாருங்கள். ப்ரெஷர் ஃபுட்டு மேலே பார்த்து இருக்கணும், கீழே இருக்கக்கூடாது. மேலே தூக்கி விட்டுட்டு இந்த மிஷினோட ஸ்பீடும் ஜாஸ்தி பண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ சூப்பராக நூல் சுற்றிட்டே இருக்குது பாருங்கள். இப்படி சுற்றி முடிச்சோன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன ஆகுதுன்னா த்ரெட்டு நம்ம பாபின்லேருந்து கட் பண்ண எவ்வளோ தேவைன்னு சுற்றணும்னா சுற்றிக்கலாம். மற்றபடி நீங்கள் பாபின் ஃபுல்லாக சுற்ற வேணும் அப்படின்னா ஃபுல்லாக சுற்ற விட்டுட்டு ஆட்டோமேட்டிக்காகவே த்ரெட்டு கட் ஆயிரும். எவ்வளோ ஃபுல்லாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த லாக் வந்து ரிமூவ் ஆகிரும் பாருங்கள். கரெக்டாக சுற்றி முடிச்சோன்னா ஆட்டோமேட்டிக்காக லாக் ரிமூவ் ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம நூலை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இனி இந்த பாபினை பாபின் கேஸ்க்குள்ளே எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு பாபின் கேஸ்க்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், இதில் ஒரு சைடு பெருசாக ஓப்பன் ஆகிருக்கு, இன்னொரு சைடு லைட்டாக சின்னதாக இருக்குது பாருங்கள். அந்த சின்ன சைடில் விட்டு த்ரெட்டை வெளியே எடுங்க. ஸோ த்ரெட்டை வெளியே எடுத்துகிட்டு அந்த பெரிய ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, பெரிய ஓப்பன் அது டோர் மாதிரி இருக்கு இல்லையா, அந்த ஓப்பன் சைடு வந்து கரெக்டாக மிஷினோட மேல் பக்கம் பார்த்துருந்து ஃபிக்ஸ் பண்ணணும். அதுக்கு மிஷினுக்கு அடியிலேருந்து பாபின் கேஸை கொண்டு வாங்க. மேலே இப்படி ஓப்பன் பண்ணணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் மேலே ஸ்லைட் பிளேட்டை ரிமூவ் பண்ணி காமிக்கிறேன். மேலே வச்சுட்டு ஃபிக்ஸ் பண்ணிங்க, டக்குன்னு ஒரு சவுண்ட் வரும். அந்த சவுண்ட் வச்சு கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், டக்குன்னு ஒரு சவுண்டு வரும். சவுண்டு வந்துச்சுனால கரெக்டாக இருக்குது, ஃபிக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு. இனி இந்த ஸ்லைட் பிளேட்டை நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்படி ஓப்பன் பண்ணி தான் பண்ணணும்னு எந்த அவசியம் இல்லை, கரெக்டாக கீழே ஃபிக்ஸ் பண்ணணும். உங்களுக்கு தெரிகிறதுக்காக தான் நம்ம அப்படி காட்டினேன். இப்போ பாபின்க்கு அடியிலிருந்து த்ரெட் எடுத்து வெளியே விட்டுக்கலாம். விட்டுட்டு நம்ம ஸ்டிச் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோட நம்ம நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ண இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.